ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி siragadikka aasaiயில் நல்லா நடந்து ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்துடலாம். மீனா கையை பிடிச்சிட்டு விஜய் அலறதை பார்க்கும்போது ஒரே ஹாப்பியாக இருந்துச்சு. அப்படி என்ன நடந்துச்சு தெரிஞ்சுக்கணுமா? எபிசோட ஃபுல்லாக பாருங்கள். மனோஜ் கடைக்கு ஏடா குணமான ஒரு ஆள் வந்து அயன் பாக்ஸ் வாங்க வராரு. என்ன ஏன் ஆள் பார்க்க ஒரு மார்க்கமாக இருக்க, நீ என்ன வாங்க போகிற அப்படின்னு கேட்கணும். அயன் பாக்ஸ் வாங்க போகிறேன், கையில் காசுலாம் வச்சிருக்கேன் அப்படின்னு நக்கலாக கேட்குறாரு. அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னவங்க கையில் என்ன பை அப்படின்னு கேட்குறாரு. எங்கள் கொலசாமி அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பையெல்லாம் தூக்கிட்டு உள்ளே போகாத, அப்படி ஓரமாக வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லவும் அவர் வந்து அயன் பாக்ஸ் வாங்க போகிறாரு. இப்போ ரோஹிணி அந்த கடைக்கு வராங்க. என்ன ரோஹிணி ஏதோ வாங்கணும்னு எல்லாம் வாங்கிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாம் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைம் தான் தெரியுது அவர் ஒரு பாம்பாட்டின்ட்டு அவர் வச்ச பேக்ல இருந்து அந்த பாம்பு வந்து வெளில வந்துடுது. ஏன்னா ரோஹிணி வரும்போது அந்த பாக்ஸை தட்டி விட்டுட்டு வந்துடுறாங்க. இப்போ அந்த பாம்பு வந்து ரோஹிணி வச்சிருந்த காஸ்மெட்டிக் பேக்ல வந்து ஏறிடுது. அவங்க ரெண்டு பேருமே கவனிக்கல. அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுறாங்க. வீட்டு எடுத்துட்டு வந்து பெட்ல வச்சுட்டு ரெண்டு பேருமே சண்டை போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம் ரெண்டு பேருமே இல்லாத டைம்ல அந்த பாம்பு வந்து இறங்கி ஹாலுக்கு போயிடுது. அடுத்த சீன்ல விஜயாவுக்கு வந்து மீனா பால் எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. அந்த பால் வந்து அந்த பாம்பு குடிச்சிட்டு போயிடுது. அந்த பால் எங்க அப்படின்னு வீட்டுல ஒரு பெரிய ரகளையே நடக்குது. அதுக்கப்புறம் வந்து மனோஜுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. இந்த மாதிரி நம்ம கடைக்கு ஒரு ஆள் வந்தாரு, அவர் வந்து ஒரு பாம்பாட்டி, அவர் வச்சு இந்த பாம்பை காணோம், கடையில பூந்துருச்சு, அதான் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ் வந்து ஷாக் ஆயிடுறாரு. நல்லா தேடி பார்க்க சொல்லியா அப்படின்னு சொல்லிட்டு கடையில பாம்பு வந்துருச்சுன்னு சொன்ன உடனே வீட்டுல எல்லாருமே வந்து பயந்துடுறாங்க. அடுத்து நைட் ஆயிடுது. இப்போ விஜயா வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜு கிட்ட வராங்க. ஃப்ரிட்ஜு கிட்ட பாம்பு பார்த்துடுறாங்க. பாம்பு பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் கத்துறாங்க. அவங்க கத்துறதை கேட்டு எல்லாருமே வராங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கவும் பா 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 சொல்றாங்களே தவிர பாம்புன்னு சொல்றதுக்கு வரல. அவங்க பயப்படுறத பார்த்து என்னதான் தாச்சு, ஏதாவது கனவு கண்டீங்களா, பயந்துட்டீங்களா, தண்ணி வேணுமா, இருங்க நான் தண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னோடனே பதறி போய் மீனாவோட கையை போய் பிடிச்சிடுறாங்க. போகாத பா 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 அப்படின்ட்டு. என்னதான் அத்தை ஏதாவது பயந்துட்டீங்களான்னு திருப்பி திருப்பி மீனா கேட்குறாங்க. ப என்னப்பா அம்மாக்கு ஏதாவது திக்கி பேசுகிற பழக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்க, ஐயோ அவள் உருப்படியாக செய்கிற ஒரே வேலை பேசுறது தான், என்னாச்சுன்னு தெரியல, என்னதான் ஆச்சு விஜயா அப்படின்னு அண்ணாமலை சாரே கேட்குறாரு. ஒரு வழியாக தட்டு தடு மாதிரி பாம்புன்னு சொல்லிடுறாங்க. என்னது வீட்டுக்குள்ளே பாம்பா, இத்தனை வருஷத்துல ஒரு தடவை கூட வீட்டுக்குள்ளே பாம்பு வந்தது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் நின்ன இடத்துல நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து தான் போய் பார்க்குறாரு. எல்லாரும் பயந்து நடுங்கி போய் உட்காந்துருக்காங்க. நம்ம மனோஜ் சொன்ன வேகத்துக்கு போய் ஷோப்பால ஏறிட்டாரு. நல்லா ஊர்ல இருக்கும்போது கையிலே பாம்பு பிடிச்சிருக்கேன், நானே போய் பிடிக்கிறேன்னு முத்து சொன்னோன்னே திருப்பி அதுக்கும் விஜயா வந்து பயப்படுறாங்க. வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு சைகை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா வந்து முத்து நேக்கா ஒரு பையில வந்து அந்த பாம்பை வந்து பிடிச்சிடுறாரு. டேய் அந்த பாம்பாட்டிக்கு ஃபோன் பண்ணி வந்து இதை எடுத்துகிட்டு போக சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேஷுவலாக சொல்கிறாரு. டேய் இதை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வெளில போங்கடா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அதோட அந்த பையன் எடுத்துகிட்டு ரவியும் முத்தும் வெளில போயிடுறாங்க. ரோஹிணி கிட்ட இது எல்லாத்துக்கும் நீ தானே காரணம், ஒரு நிமிஷம் என் உயிரே போயிடுச்சு, நாளைக்கு இரு ஒன்றை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை பார்த்து முறைச்சிட்டு விஜயா வந்து உள்ளே போகிறாங்க. ரோஹிணி வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க.
இப்படி வந்து கதையே இல்லாமல் இந்த நாடகத்தை எத்தனை நாளைக்கு தான் வந்து டைரக்டர் வந்து கொண்டுட்டு போக போகிறான்னு தெரியல. இப்படி ஒரு அருமையான நடிக்கிற ஒரு டீமை வச்சுக்கிட்டு எல்லாரோடைய நடிப்பையுமே வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எவ்வளவோ வந்து ட்ராக் இருக்குது, எந்த ட்ராக்கும் போகாமல் திருப்பி திருப்பி புதுசாக ஒரு கண்டென்ட்டை கொண்டு வந்து காமெடி சஸ்பென்ஸ்னு இவங்களே காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. siragadikka aasai வந்து முன்ன இருந்த அளவுக்கு இப்போ சுவாரஸ்யமாக இல்லை அப்படிங்கிறவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் அவங்கள மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.